Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah. Alhamdulillahhi nhammadhu wa nashtaihu wa naslaufhu. Wa laa ala illa min shuroo fi sijah. Umiisanjiati ama binah. Ma yanti bil lahu falam binjada. Uma yugi bil falaha binah. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد تب القلوب ودواءها وعافية الابدان بشفائها ونور الابصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهم بالآخرة هم يؤمنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله مولانا العظيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن أريد من الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله قول لنتم الله ورحمة الله

நம்முடைய அமல்களை இஹ்லாசானதாக ஆமீ ரம நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த தருவாயில் நல்லவர்கள் அதிகம் செய்யப்பட வேண்டிய காலங்கள் ஷாபா மலையமாகவும் வருகிற மாதமும் அதிகம் அதிகமாக நம்மால் இயற்ற ஒரு அமல்கள் அதிகம் செய்யப்பட வேண்டிய காலம் இந்த காலத்தை வீண் விவாதத்திலேயும் சந்தேகத்திலேயும் நல்லவர்கள் யார் என்றால் அவர்கள் மருமையை உறுதியாக நம்புவார்கள் அவர்கள் வறுமையை உறுதியாக நம்புவார்கள் அவர்கள்தான் அல்லாஹு கொடுத்த நேர் வெளியில் இருக்கிறார்கள் அவர்கள் தான் வெற்றியாளர்கள் யார் அவர்கள் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அமல் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய அமல்களில் ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தலை சாஹர்கள் சொல்கிறார்கள் இதனால் கையில் ரஹ்மான் சொல்கிறார்கள் அல் எத்தீனோ இனல் ஈமான்

உடலில் வெளிப்பாகங்கள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் கூட அந்த இடத்தில் உயிர் இல்லையானால் அது செத்தமாக போகும் உயிருக்கு உடலில் எவ்வளவு முக்கியத்துவம் இருப்பதோ அதுபோலத்தான் நம்முடைய ஆண்கள் நிலையம் உறுதிக்கு எட்டியலுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறது ஆதிப்போ இந்த உறுதியை கொண்டுதான் நல்லடியாக இறை நெருக்கத்தை பெற்றவர்கள் சிறப்பு பெறுகிறார்கள் கொஃபின் தனாபசல்லே சோன் இதை கொண்டுதான் இம்மானிய உணவு உள்ளவர்கள் மாணவம் கொடுக்கிறார்கள் வயிறை தேஷம் அகல் ஆமிலோ இந்த முருகனையைத்தான் அல்லாம உள்ளாக அமல் செய்யக்கூடிய ஆமில்கள் அமல் செய்யக்கூடியவர்கள் இதையே எங்களுடைய கச்சையாக கட்டிக்கொள்கிறார்கள் எதையோ கையோ மைமகமாக அறிவிப்பார்கள் நம்முடைய ஒவ்வொரு அம்மலிலும் பாம்பு என்றால் நடந்த பாம்பு சில பாம்பெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு அதோட எளித்துற வெளிப்புற தோற்றம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அதை பார்த்த கையில வச்சு கொஞ்சம் போல தோணுது ஆனால் ஏன் பயப்படணும் அப்படின்னா கொத்துலாம் என்கிற உறுதி இருக்கு அதை பொறுத்த அது தீண்டினால் உயிர் பணி போகும் என்கிற உறுதி இருக்கிறது உறுதியாக நம்புகிறோம் எனவே அதை சீண்டுவதற்கு பயப்படுவோம் எப்ப அதை கையில பிடிச்ச விளையாட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய விஷம் கொண்ட குடிக்காங்க இனி அது கொட்டாது கொத்தனாலும் நமக்கு மரணம் ஏற்படாது என்று தெரிந்தால் அந்த உறுதி ஏற்பட்டால் அப்ப அந்த பாப்பா கையில வச்சு விளையாட ஆரம்பிக்கிறோம் அப்ப அந்த உறுதிக்குத்தான் அந்த நம்பிக்கையினுடைய சுவாங்குக்குத்தான் பகிரும் எல்லா பாம்பையும் பார்த்து எல்லோரும் பயன்படுவதில்லை பயப்படுவதற்குண்டான காரணம் நம் இடத்தில் இருக்க குவி உறுதி இந்த பாம்பு தீம்பினால் உயிர் போகும் என்று உறுதி இருந்தால் அதை தோட பயப்படும் இந்த பாம்பினால் நமக்கு எந்த தீண்டும் இல்லை என்று உறுதியாக நம்பினால் அதை தோட வளர்ப்போட்டு சாதாரணமாக சுற்றி விளையாடக்கூட தயாராகிருப்பது நவீன இன்னும் சுமதாவின் சென்னவா குதைங்க செல்லும் அவர்கள் மக்காவுல வந்து மகினாவுக்கு எதிரி சென்று போகும் சல்லமா அலே வீட்டில் இருந்து வெளியில வெளியில் வருவதற்கு முன்பாக வைக்கிறார்கள் எதிரிகளுக்கு பார்த்தா இன்னும் வசூலா உள்ளே என்கிற மாதிரி தெரியும் அதுக்காக தான் படுத்திருந்த படுக்கையை அநிரதி அல்லாத்தாலர்களை படுத்து வைத்து தான் போக்குகிற போர்வையை அங்கே போஸ்ட் செய்கிறார்கள் வீட்டை சுற்றி எதிரிகள் எப்ப வேணாலும் எப்படிப்பட்ட அட்டாக்குள் வாய்ப்பு இருக்கிறது ஒருவேடு அவர்களை கொலை செய்யக்கூட அவர்கள் புரியலாம் ஏதோ நடக்கலாம் இவ்வளவு ரசி மண்ணா கொண்டவர்கள் சனவா வை சட்ட கொலை செய்யக்கூட புரியலாம் என்ன நடக்கும்னு தெரியாது செல்லா நேசர்கள் படுத்த படுக்கையை அழிவதி அல்லாத்தார அமைச்சர்கள் அவர்கள் சொல்கிறார்கள் நானும் அந்த அஞ்சிரவு தூங்கியது போல என் வாழ்நாள் என்னைக்கு நான் அவ்வளவு சந்தோஷமாக அவ்வளவு நிம்மதியாக தூங்கியதே கிடையாது என்று அழிகாரியல்லா தான் அறிவிப்பான் எப்படி தூங்குவோம் தூங்கி கூடாது படுத்த உடனே எப்ப என்ன என்ன செய்வான்னு தெரியாது தான் தான் ரசூல் என்று நினைத்துக் கொண்டு இதுதான் மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு செல்லலாவை சிறுவர்களை தாக்க முடிவார்கள் கொலை செய்ய குடிப்பார்கள் அப்படி செய்ய முனைந்தால் அது தன் உயிரை தாக்கும் என்பது தெரிஞ்சிருக்கு அப்ப அவருக்கு தூக்கமே வந்திருக்க கூடாது ஆனா அதே நிதி தாக்கத்தாலும் சொல்றாங்க நான் அன்னைக்கு தூங்கின மாதிரி நிம்மதியாக என்னைக்குமே தூங்கினது இல்லை அதுக்கு என்ன காரணம் என்றால்

மூன்று நாளைக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு என்கிற இடத்துல என்னை வந்து சந்திக்கணும் இது அன்சல்லே சிலவர்கள் அலிவரியாத்தரன் அவர்களுக்கு சொல்ல வார்த்தை இந்த வார்த்தைய அலிவரிய உறுதியா நம்பினாங்க இது நடக்கும் இது முகமது சல்லதா அல்ல சிலவர்கள் சொன்ன வார்த்தை இந்த அமானிதர்களை ஒப்படைக்க பொருளோ எங்கிட்டு கொடுத்திருக்காங்க அப்ப நான் உயிரோடு இருந்தால்தான் ஒப்படைக்க முடியும் மூணு நாளைக்கு பின்னாடி தன்னுடைய குடும்பத்தவர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க தடையதி இல்லாமல் தரானவர்களே அந்த கஷ்டமான நேரத்திலேயும் கூட நிம்மதியாக தூங்கச் என்றால் அந்த உறுதி இருந்தது சல்லுடைய வார்த்தையின் மீது உண்டான நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையினுடைய உறுதி கஷ்டமான சூழலில் அதன் தடையதி இல்லாமல் தரானவர்களே நிம்மதியாக தூங்க செய்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கோரிக்கின்றார்கள் சட்டக மக்கா சில உள்ளது மதீனாவுக்கு வந்த பிறகு மதினாவில் இருந்து பண்ணி மக்காவுக்கு படை போர் கிளம்புறாங்க அப்படி கிளம்பும் போது இது ரகசிய படை எடுப்பு இது யாருக்கும் மக்களோட தெரியக்கூடாது ஆனாலும் மதீனாவில் நவீனாவின் சொல்லவாதே சில அவர்களோடு இருந்த ஒரு சஹாபி தன்னுடைய குடும்பம் எல்லாம் மக்களோட இருக்கு தன்னை சார்ந்தவங்க எல்லாம் மக்கால இருக்கிறாங்க அதனால அவர்களுக்கு இந்த இராணுவ ரகசியத்தை ஒரு பெண்மணியின் மூலமாக ஒரு லெட்ரோடு கையில் கொடுத்து அந்த லெட்டர்ல முகமது நபி மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போகிறார் நீ எல்லாம் சேஃப்டியா இருக்குதுங்க அப்படின்னு லெட்ரு எழுதி ஒரு பெண் கொடுத்து கொடுத்து விவரம் அந்த பெண்மணி போய்கிட்டு இருக்கிறாங்க

அப்படின்னு இந்த மூணு பேரையும் அருகில் நாயக் மதீனாவுல இருந்து அனுப்பி வைக்கிறாங்க மதீனாவுல இருந்து அனுப்பும்போது செல்லவா அலே செல்லம் நீங்க எங்க போகணும் எந்த இடத்துல அந்த பெண்மணியை சந்திப்பீங்க அந்த பெண்மணி எங்க இருப்பால் அவளிடத்தில் என்ன இருக்கிறது இதை எல்லாம் அருகில் நாயக் செல்லவா அலே செல்லம் கிளீனா சொல்லி மூணு பேரையும் அனுப்புவாங்க இந்த மூணு பேரும் போய் செல்லவா அலே சொன்ன அதே இடத்தில் அந்த பெண்ணை பார்த்துட்டு அசதி ஜெயிப்பித்தான் உங்ககிட்ட ஒரு லெட்ரு இருக்கு மரியாதை அதை கொடுக்குது காலத்து மாத அந்த செக் பண்ணிக்க பாருங்க அனிரதி சொன்ன வார்த்தை அலி சங்கம் எங்களை அனுப்புனது முகமது சல்லாஹலி சங்கம் அந்த நபி சொன்ன வார்த்தை உங்ககிட்ட ஒரு இருக்குங்கிறது அந்த வார்த்தை கண்டிப்பாக போய் போகாது நிச்சயமா உங்ககிட்ட இருக்கு இல்ல தகரஜன் நல்கிதா மரியாதையா நீயா அந்த லெட்டரை எடுத்து கொடுத்து அவங்க நொண்டி என்ன செய்யா அல்லது உங்க முழுவதுமாக உங்களுடைய ஆடைகளை கலைந்து கூட செக் பண்ணி அந்த நட்டரை என்னால் எடுக்க முடியும் என்று அதாவது சொல்லுவாங்க இந்த வார்த்தைக்கு பின்னால் அந்த பெண்ணு பயந்து போய் தன்னுடைய கொண்டைக்குள் மறைச்சு வச்சிருந்த அந்த லெட்டர் எடுத்து ஏன் இவ்வளவு உறுதி அதற்கு அலுவலகம் கண்மணி நாயகன் சூழ்நிலாகி செல்லவாங்கோ இங்கு செல்லவர்கள் இந்த வார்த்தையை இருக்கிறார்கள் என்றால் அந்த வார்த்தைய உறுதியாக நம்பினார்கள் இருக்குமா இருக்காதா ஒருவேளை இருக்குமோ ஒருவேளை இல்லாம இருக்குமோ என்கிற எந்த இதுக்கும் அலட்சியத்துக்கும் வேலையே இல்லை எந்த விதமான சந்தேகத்துக்கும் வேலையே இல்லை இது முகமது சல்லா அலுவலம் சொன்ன சொல் என்றால் இது நிச்சயம் உண்மைதான் என்று அவர்கள் முழுவதுமாக நம்பினார்கள் ஒரு சஹாபி வர்றார் அந்த சொல்றாரு யார் சூழல்லா சலல்லா அல்லம் என்னை தோட்டுக்கொட்டி ஒரு மரம் இருக்கு அந்த மரம் இன்ன நபருக்கு சொந்தமானது எனக்கு சொந்தமானது அல்ல ஆனா அதனுடைய கிளைகள் எல்லாம் என் பக்கமா வருது அதனுடைய படங்கள் எல்லாம் என்னதான் உழுது ஆனா அந்த மரத்தை நான் அவட்ட காசு கொடுத்து எனக்கு வித்துருன்னு கேட்கிறேன் நான் தான் அதனுடைய எல்லாம் அனுபவிக்க போறேன் ஆனா எனக்கு அறாம வந்து சேர்ந்துடும் அதனால அவருக்கு நான் எடுக்க விரும்பலை அதனால அவட்ட அந்த மரத்தை எனக்கு வித்துட்டுவா அப்படின்னு கேக்குறேன் ஆனா அவரு வேணும் ஏன் அதெல்லாம் விற்க முடியாதுன்னு வஸல்லம் அவரை கூப்பிட்டாங்க அந்த மரத்துக்கு ஒரே ஒரு அவருக்கு தருவாங்க நான் உனக்கு சொந்தத்த ஒரு பேருக்கு மரத்தை தருவேன் அப்படின்னு சொல்லலா அலேசன்னு அவர் மறுத்துட்டாரு கொடுக்க மாட்டேன்னு அவருக்கு இதுவரைக்கும் என்ன சென்றது என்ன போவோம் நீங்க சொர்க்கத்திலே மரத்தை தந்தாலும் சரி நான் தரமாட்டேன் கொடுக்க மாட்டேன் அபு தஹ்தா ரஹியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சபையில இருக்கிறாங்க அந்த சபையில இருந்து அபு தஹ்தா ரஹியல்லாஹு தஆலா அன்ஹு கேக்குறாங்க யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை கொடுத்தா சொர்க்கத்துல மரம் கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமா அல்லது யார் அந்த காரியத்தை செஞ்சாலும் அவருக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்குமான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த மரத்தை யார் வாங்கி கொடுத்தாலும் அவருக்கு நான் சொந்தங்களை ஒரு பேரித்த மரத்தை வேண்டாம் அப்துல அறிவு அவரை கூப்பிட்டாரு மரத்துக்கு சொந்தக்காரால கூட்டாரு எத்தனை மரம் ஒரே ஒரு மரம் எனக்கு சொந்தமான பேட்ட பல தோட்டம் இருக்கு ஒரு மரம் இல்ல ஒரு தோட்டம் அந்த தான் இவர் வசிக்கிறாரு இவர் வீடு அந்த தோட்டத்துக்கு உண்டுதான் இருக்கு சொல்றாரு நான் ஒட்டுமொத்த தோட்டத்தையும் உனக்கு தந்துடுறேன் எழுதி கொடுத்துடுறேன் நீ எனக்கு ஒரே ஒரு மரத்தை தெரியா அப்படின்னு கேட்டாரு ஒரு தோட்டமா ஒரு மரத்துக்கு நல்லதா போச்சு பரவாயில்ல அந்த மரத்தை நீங்க எடுத்துக்கீங்க எனக்கு பேர்ல தோட்டத்தை அபுதாந்தோ தோட்டத்தை அந்த ஒரே ஒரு மரத்தை இவர் வாங்கி அவரை கூப்பிட்டார் இந்த மரத்துக்கு தான் நீ சண்டை போட்டு ஆமா இந்த மரத்தை நீ வச்சிக்க கிஃப்டா இவருக்கு கிப்டா கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டு நேரத்தினுடைய வீட்டுக்கு போறாங்க வீட்டுல போய் தோட்டத்துக்கு உள்ள கூட போகல வெளியிலேயே நின்று தன்னுடைய மனைவியை கூப்பிடுறாங்க யா ஒரு ஆளுக்கு வித்துட்டேன் அவருக்கு சொந்தமான தோட்டம் இப்ப நம்ம இருக்க முடியாது நீ வா என்று உள்ள இருந்து வெளியில கூப்பிட்டார் நம்ம உள்ளாட்டியா என்ன சொல்லி யோசிங்க ஆனா அந்த தாய் சொன்னா அந்த மனைவி சொன்னா சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும் சொன்னாங்க அதனால நான் இந்த தோட்டத்தை எடுத்துட்டேன்னாரு அந்த மனைவி சொன்னாங்க ரபிகள் பெய்து நல்ல லாபகரமான வியாபாரம் பண்ணிருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் நான் நடுத்து ரோட்டு வேண்டுமானாலும் வர்றேன்னு ஊட்ட ஊட்டு வெளியில வந்து அவர் ரோட்டு வந்தாங்க வந்து கொடுத்துட்டு அபூர் ஆதாரதி எல்லாத்த ரசோலாட்டா வந்தாங்க யார் ரசோலா செல்லலா நீங்க சொல்லலாம் ஏதோ நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு மரத்தை வாங்கி நான் அவருக்கு கொடுத்துட்டேன் சொன்னாங்க சொக்கு மரம் தர நான் பொ எவ உறுதியான நம்பிக்கை சங்கல் வார்த்தையின் மீது அவர்களுக்கு இருந்திருந்தால் ஒரு ஒத்த மரத்துக்கு ஒட்டுமொத்த தோட்டத்தையும் கொடுத்துட்டு எனக்கு தோட்டம் பேசல இந்த உலகத்துல இவ்வளவு நான் சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கிறது இருக்குமா இல்லைன்னு கூட தெரியாது ஆனா மறுமையில் கிடைக்கிற சொத்து நிரந்தரமானது என்கிற எவ்வளவு உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருந்தா சல்வா அலிசனுடைய அந்த வார்த்தையை மதிச்சு அது உறுதியா இருந்திருப்பாங்க வேலூர் தலைவர் கல்லூரி அதை நிறுவிவர்கள் ஷா அவங்க அவங்கதான் நிறுவனாங்க பொதுவாகவே நல்ல காரியங்கள் நடந்ததுன்னா அதை கெடுக்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க எல்லா இருப்பாங்க நல்ல காரியத்தை அவங்க சேர்க்கலாம் நடக்க விட மாட்டாங்க அதை கெடுக்கிறதுக்கு நம்மளே நாலு பேர் அது கிடைக்கிறதுக்கு முனைவாங்க அந்த அலாசருத்து கஷ்டப்பட்டு வசூல் பண்ணி வசூல் பண்ணி மதரசும் போது அவங்களுக்கு எதிராக கோட்ல ஒருத்தர் மனு தாக்கி பண்றாங்க இவர் சொந்தமா தானே வசூல் பண்ணி சாப்பிடுறாரு இவர் மலர் செலவு பண்றது இல்ல இவர் நல்லா வழக்கு தொடரும் தொடக்கிறார் வழக்கு வருது அலைய வக்கீல் வந்து சொல்றாரு ஆரம்பம் இப்பவே இப்படிதான் மோதிர காலத்துல கணக்கு வழக்குலாம் இருக்காரு எப்ப இந்த பிரச்சனை வந்து போட்டுட்டாரு இப்ப வக்கீல் சொல்றாரு இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கு வழக்கு இருந்தது நான் எழுதிட்டேன் என்னைக்கு மதரச ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து எங்கிட்ட கணக்கு வழக்கு இருந்தது அதெல்லாம் காணா போச்சு சமீபத்திய கணக்கு வழக்குகள் ஃபுல்லா அந்த இருக்கு தஸ்தாவிச்சு வச்சுக்கீங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க நம்ம பக்கம் சாதகமா தீர்ப்பு முடிஞ்சிடும் அதனால அத சொன்னாங்க நியாயம்தான் நாளைக்கு மறுமையில அல்லா தலை ஷானு வந்தாலா நீ ஏன் மதரசா நடத்தலன்னு எங்கிட்ட கேட்க மாட்டான் நான் மதரசா நடத்தாம விட்டுட்டா யாரோ எடுத்துட்டு போனோம்னா நீ ஏன் மதர் சாலை நடத்தல நல்லா என்ன கேட்க போறது இல்லை ஆனா நீ ஏன் பொய் சொன்ன நல்லா என்கிட்டதான் கேட்பான் இருப்பான் அதனால நான் சொல்ற இந்த உண்மையினால என்னுடைய மதர் என் கைவிட்டு போயிடும்னா போகட்டும் யாத்தையோ போய் எப்படியோ நடக்கட்டும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அதுக்காக நான் பொய் சொல்ற தயார் இல்லைன்னுட்டாங்க கிட்ட வர்றாங்க நீதிபதி கேட்கிறாரு முன்னாடி உள்ள கணக்கு வழக்கு எல்லாம் இருக்கா இல்ல முன்னாடி உள்ள கணக்கு வழக்கு வைக்கிற பழக்கம் இல்ல அதனால இல்ல சமீபத்திய கணக்கு வழக்குகள் இருக்கு நீதிபதி சொன்னாலும் இது யதார்த்தமானதுனா முன்னாடி எல்லாம் கணக்கு வழக்குகள் இல்லை அந்த அடிப்படையில் அவர் வைத்தவர் இருக்கிறாரு அப்படின்னு ஆலாசனத்துக்கு சாதகமாகவே தீர்ப்பு வழங்கியதாக சமீபத்தை நாம் வாழுகிற வாழ்க்கை நடைபெற்ற காட்சி ஒரு விஷயத்தை நாம உறுதியாக அல்லாஹுடைய வார்த்தையை நம்பினால் நிச்சயமாக வெற்றிகரமான வாழ்க்கையை அல்லாஜர் ஷாமுக்கு வந்தாதா நமக்கு தருவான் நதனுடையுத்தனர் முன்னூத்தி மூணு பதிமூணு சகாபாக்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட எதிரிகள் எந்த விதமான படைபலமும் கிடையாது முஸ்லீம்கிட்ட எல்லா விதமான படைபலமும் எதிரிகிட்ட இருக்கு அல்லாஹ் குரான் சொல்கிறார் முஸ்லிம்கள் எப்படி வீட்டை விட்டு வந்தார்கள் மௌத்தி ஆடு அறுக்க வரும்போது கத்தியை முன்னாடி டீயா வச்சுட்டு இருக்கிற இடத்துக்கு தர தரத வந்து எடுத்துட்டு வருவோம்ல கண்ண பூ இஸ்ஸா பூனைகள் நோக்கி நெருக்குமே அவங்க மரணத்தை கண்ணால் கண்டு கொண்டிருக்கும் இடையே தரதரன்று இழுத்துக் கொண்டு வருவதைப் போல மதுரை யுத்தத்திற்கு வந்தார் மதுரை யுத்தத்துக்கு வரும்போது முந்நூறு பெரும்பாலும் பேர் ஆலயம் பேர் எல்லா விதமான படைபடமும் இருக்கு நோக்கு தான் முடிஞ்சு போச்சு நம்ம தப்பிக்க முடியாது என்கிற நிலையில்தான் வந்தார்கள் ஆனால் உறுதியான நம்பிக்கை இருந்தது அல்லாஹ் நிச்சயம் ஹத்துக்கு சத்தியத்துக்கு சாதகமாக இருப்பான் நம்ம பாதுகாப்பான் இருக்கிறோம் நபியோடு இருக்கும் போது நமக்கு ஏற்படாது நம்மை அல்லா தந்திக்க மாட்டான் என்கிற நம்பிக்கை இருந்தது அல்லது ஆயிரக்கணக்கான மலக்குவால்களை இறக்கி அந்த வெற்றியை அல்லாது நிஷாஹந்தா சாதகமாக்கி தந்தார் அந்த உறுதியான நம்பிக்கை அவங்களுடைய தாய்

வயல் திருத்திக்கு போட்டுட்டா புள்ள கெட்டு போயிடும் அப்படின்னா நம்பாதீங்க பயப்படாதீங்க இன்னார் இலக்கி சதியும் நிச்சயமாக அந்த குழந்தைய மறுபடியும் உங்களிடத்திலேயே கொண்டு வந்து நாம் சேர்ப்போம் சாதாரண மனிதனாக அல்ல ஒரு நபியாக ஒரு ரசூலாக உம்மிடத்தில் நாம் கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படின்னு அல்லா தலைத்தால மூசா அலி இஸ்லாமுடைய தாய்க்கு உறுதிமொழி கொடுத்தான் அந்த தாய் அல்லாவுடைய இந்த வார்த்தையில கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட சந்தேகம் கொள்ளாம அப்படியே உறுதியாக இந்த வார்த்தையை நம்பினாங்க இந்த வார்த்தையை நம்பி குழந்தையை பெற்றெடுத்தாங்க சில இடத்திலேயே அவர்களை வரலை செய்து அவர்களை நெல்லியாக மாற்றி அதே தாயிடத்தில் ஒன்றிந்ததை வரலாறு நம்ம குற்றம் கொண்டிருக்கிறது அதனால எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அந்த அமலை உறுதியான நம்பிக்கையோடு செய்யப்போ முன்னால் சொல்ற விஷயம் தான் நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதற்கும் சண்டை போடுறதுக்கும் விவாதிப்பதற்கும் பதினோரு மாதங்கள் இருக்கு அதே நல்ல காலமா வரக்கூடிய ரமதான் மாதத்துல நமக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடுகளை பேசிக்காம நமக்குள் இருக்கிற பிரச்சனைகளுக்காக சண்டை போட்டுக்காம நமக்குள் இருக்கக்கூடிய சத்தியமான விஷயங்கள் அஞ்சு வேலை தரக்கூடாதுன்னு யாருக்காவது சண்டார்கா யாராவது சொல்றாங்களா அதை ஒன்றுமே செய்வோம் எது நமக்கு சண்டை இல்லையோ எதை நம்முடைய மனசு முழுப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக இது அல்லாஹனுடைய வழி இது ரசூனுடைய வழி என்று முழுமையாக நம்புகிறோமோ அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்படி தயவு செய்து வருகிற காலங்கள் முழுக்கவும் அமல்கள் இருக்கவனும் செலுத்துங்கள் அடுத்தவங்களுடைய அமலை நோண்டாதீங்க அடுத்தவங்களுடைய அமலை பார்க்காதீங்க அவன் என்ன செய்யறான் அவன் என்ன பண்ணான் அவை செய்றானே அவன் அப்படி போறானே எவ எப்படி போட்டோம் அதை பார்க்கறதுக்கு பதினோரு மாசம் இருக்கு இந்த வருகிற மாதங்களில் நான் என்ன செய்தேன் என்பதை பாருங்க என்னுடைய அமல் என்ன என்னுடைய தொடுக்கை கரெக்டா இருக்கா என்னுடைய நோக்குகள் சரியா இருக்கா என்னுடைய சக்காத்தை நான் சரியான முறையில் பகிர்ந்துட்டேனா என்னுடைய சதக்காக்கள்ல நான் ஆர்வம் செலுத்தி இருக்கிறேனா இந்த ரமலாவுடைய மாதத்தை முழுமையாக அடைவதற்கு நான் என்னென்ன தகுதிகள் வச்சிருக்கிறேன் என்று ஒவ்வொரு தனித்தனியாக தனிநபராக நம்மை பற்றி மட்டும் வருகிற காலங்களில் நாம் இந்த உறுதியான அமல்களை நம்மால் செய்ய முடியும் அந்த உறுதியான அமல்கள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்திடாத பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் அது தரும் அல்லது வருகிற நற்காலங்களை நமக்கு சாதகமான காலங்களாக வெற்றியை பெறுகிற காலங்களாக பிரயோஜனமான காலங்களாக நான் الحمد <سؤال> لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته